காசே இல்லாமல் சிட்டிக்குள்ளே பிளாட் வாங்கலாம். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தையூரில் 100% பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கையில் நீங்கள் கேஷே எடுத்துகிட்டு வர தேவையில்ல. ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் பேரில் லேண்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ தையூரில் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்து எங்கேயுமே கிடைக்காது. சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ப்ராஜெக்டே கொடுக்க மாட்டாங்க. ஸோ சென்னையிலேருந்து ஒரு 70-80 கிலோமீட்டர் போனால் தான் இந்த மாதிரியான ஒரு ஆஃபர்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம SSN college back சைட்லேயே இந்த ப்ராஜெக்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. Hi viewers, welcome to Mister Realtor. இன்னைக்கு நம்ம தையூரில் ஒரு சூப்பரான சைட் ஆல்ரெடி பார்த்தோம். அதை இப்போ நம்ம திரும்பி பார்க்க வந்திருக்கோம். ஏன்னா போன வாட்டி நம்ம க்ளீனாக சொல்லியிருந்தோம், சைட் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல நல்ல ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருந்தோம். சைட்டில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைட் எப்படி ரெடி ஆயிருக்கு பாருங்க. நம்ம சொல்லியிருந்தோம் பிளாக் டாப் ரோடு போட்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி சூப்பராக வந்து எலிவேட்டட் பிளாக் டாப் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் போட்டுருவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பவர் ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. இபி லைன்லாம் அண்டர் கிரவுண்டில் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டே பண்ணிட்டாங்க. ப்ளஸ் வந்து அவென்யூ ட்ரீஸ் வந்து வைக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுவுமே வந்து ப்ராப்பராக வச்சுட்டே இருக்கிறாங்க. ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான ஒர்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட்லேயே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எவ்ரி பிளாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் பைப் லைன் கனெக்ஷன் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பார்க்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கான ஒர்க்குமே வந்து போயிட்டு இருக்கு. வாலிபால் கோர்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவுமே வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ நம்ம சேனல் பார்த்து போன வாட்டியே வந்து ஒரு 6-7 பேர் வந்து புக்கிங் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. ஸோ புக் பண்ணவங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஏன்னா சீக்கிரமாக வந்தவங்களுக்கு நல்ல நல்ல பிளாட்ஸ் வந்து கிடச்சிருக்கும். இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 3.5 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கருக்கு கொஞ்சம் கூட போட்டிருக்காங்க. மொத்தம் ஒரு 93 பிளாட் வந்து போட்டிருக்காங்க. இப்போதைக்கு ஒரு 25 பிளாட்ஸ் வந்து புக் ஆயிருக்கு. ஸோ நம்ம சேனல் பார்த்து 6-7 பேர் வந்து புக் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ வந்தீங்க அப்படின்னாலும் நிறைய பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. கார்னர் பிளாட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பிளாட்ஸ் வந்து இன்னும் அவைலபிள் இருக்குது. ஸோ நல்ல லொக்கேஷன், நல்ல ஆக்சசபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு வர வழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டெவலப் ஆன இடம். ஸோ கேளம்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டரில் இந்த லே அவுட்டுக்கு வந்து வந்துடலாம். ஸோ நம்ம சொல்கிறது லே அவுட் வரைக்கும் எக்ஸாக்ட் டிஸ்டன்ஸு. ஸோ லாஸ்ட் டைமும் நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். ஸோ உங்களுக்கு மேப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக் பொறுத்து 10 மினிட்ஸ் காட்டும், இல்லை 15 மினிட்ஸ் காட்டும். இவ்வளோ தான் வந்து ட்ராவல் டிஸ்டன்ஸு, எக்ஸாக்டாக 6 கிலோமீட்டரு. ஸோ கேளம்பாக்கத்துலேருந்து நல்ல ஆக்சசிபிலிட்டி இருக்குது. ஸோ கேளம்பாக்கம் மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் ஜிஎஸ்டிலேருந்து வரீங்க அப்படின்னா நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நம்ம வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரஜினியோட ஃபார்ம் ஹவுஸ் இருக்கும். அந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இன்னும் ஈஸியாக வந்து வந்துடலாம். ஸோ ஜிஎஸ்டிலேருந்து வரவங்களுக்கு ஸோ ஊருக்குள்ளேயே வந்து வந்துடலாம். இன்னும் ரொம்ப டிஸ்டன்ஸ் ஷார்ட்டாக இருக்கும். இல்லை இந்த சைடு இருந்து வரீங்க அப்படின்னா செங்கல்பட்டுலேருந்து வரவங்களுக்கு இந்த சைடு உங்களுக்கு ஸ்டேட் ஹைவே இருக்குது. செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூருக்கு கனெக்டிவிட்டி ரோடு. கூடுவாஞ்சேரிலேருந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் இல்லலூர் வழியாக வரலாம். ஸோ அது இன்னும் ஷார்ட்டு. உங்களுக்கு வர வழியிலே பார்த்தீங்கன்னா ஒண்டலா கூட கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ டிசம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஓப்பனிங் வந்து பண்ணுறாங்க.
ஸோ நம்ம சைட்லேருந்து அதுவுமே ரொம்ப கிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்னும் வந்து ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாலாம் இன்னும் சூப்பராக வந்து ஏறிடும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா காயார் வழியாகவும் வரலாம். ஸோ எந்த சைடு இருந்தாலும் இந்த சைட்டுக்கு ரொம்ப ஈஸியாக ஆக்சசிபிலிட்டி இருக்குது. OMR ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க் சொல்லணும்னா SSN காலேஜ்க்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தாலே SSN college வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ OMR ரோட்லேருந்து ரொம்ப கிட்ட இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஆக்சசிபிலிட்டி இருக்குது. ஸோ ரோட் கனெக்டிவிட்டி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. மெட்ரோவுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறுசேரி வரைக்கும் வருது. ஸோ மெட்ரோ கனெக்ஷனும் வந்து நீங்கள் ஃபியூச்சரில் நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே வரப்போகுது. அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டும் வர வர ப்ரைஸ் வந்து ஏறிக்கிட்டே போகும். ஸோ நல்ல லொக்கேஷன்ல இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. ப்ராஜெக்ட்குள்ளேயும் டெவலப்மெண்ட் ஒர்க் எல்லாமே சூப்பராக வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா 2800 ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்பவே ஒரு நல்ல ப்ரைஸிங். OMR பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா 2800 ரூபா அப்படின்றது இந்த அளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் ரீசனபிள் ப்ரைஸை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த சைடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக போடுறவங்க, இதுக்கப்புறம் போடுறவங்க எல்லாருமே 3500, 3400 இந்த ரேஞ்சில் தான் போட்டுட்ருக்காங்க. இவங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் 2800 கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு நல்ல நெகோசியேஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா லே அவுட் இன்னும் லான்ச் பண்ணல, ப்ரீ லான்ச் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ எப்பயுமே ப்ரீ லான்ச் கண்டிஷனில் உங்களுக்கு ப்ரைஸிங் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்கள் பேமெண்ட் மெத்தட் பொறுத்து இப்போ நீங்கள் கேஷாக போனீங்க, இல்லை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து சீக்கிரம் பண்ணுற மாதிரி ஒரு பிளான்ல இருக்கீங்க, ஒரு 10 டேஸ் 15 டேஸ்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 10 to 15 டேஸ்லேயே பண்ணிடலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இது ஒரு DTCP RERA approved layout. So bank லோனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து எல்லா சப்போர்ட்டுமே இவங்களே பண்ணி கொடுப்பாங்க. உள்ள ஆல்ரெடி நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணிட்டாங்க. ப்ரீ லான்ச் கண்டிஷன்லேயே ரிஜிஸ்ட்ரேஷனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்களுமே சீக்கிரமாக ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ப்ரைஸிங் வந்து பண்ணி கொடுப்பாங்க. உள்ள பிளாட்டோட சைசஸ் பார்த்தீங்கன்னா 546 சதுரடியிலேருந்து இருக்குது. So up to 2400 square feet வரைக்கும் டிஃப்ரெண்ட் சைஸில் டிஃப்ரெண்ட் ஃபேஸிங்கில் நீங்கள் என்ன மாதிரி ஒரு ரிக்குவயர்மெண்ட்டில் பார்க்குறீங்களோ எல்லா மாதிரியுமே உள்ள வந்து பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லாருமே வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் மினிமம் ஸ்கொயர் ஃபீட் ஒரு 546 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே உள்ள வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ உள்ள பிளாட்டோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15.5 லட்சத்துலேயே நீங்கள் ஒரு பிளாட் வந்து வாங்கிட முடியும். ஒரு 15.5 லட்சத்துலேருந்து ஒரு 20-22 லட்சத்துக்குள்ளேயே நல்ல நல்ல பிளாட்டு, நல்ல நல்ல சைஸில் ஒரு அழகான டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் கட்டுற மாதிரியான ஒரு சைஸில் கூட நீங்கள் ஒரு கார் பார்க்கிங்கோட கட்டிக்கலாம். அந்த மாதிரி சைஸில் ஒரு பிளாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்சத்துலேருந்து ஒரு 22 லட்சத்துக்குள்ளேயே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வாங்கிக்க முடியும். ஸோ ப்ரீ லான்ச் கண்டிஷனில் இருக்குது. இப்போ நான் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே ப்ரீ லான்ச்சிங் ப்ரைஸ் தான். லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்க்கு 300 to 400 rupees வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதை வந்து தவிர்க்கிறதுக்கு இப்பயே வந்துருங்க. இப்போ வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இதில் நெகோசியேஷனும் இருக்குது, அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா AR enterprises director mister Saran Prakash number தான் இருக்குது. ஸோ யாருக்கும் நீங்கள் எந்த ஒரு கமிஷனும் பே பண்ண வேண்டியது கிடையாது. டைரக்ட் டெவலப்பர் சேல் தான். ஸோ நீங்கள் வந்துட்டு ப்ராஜெக்டை பார்த்துட்டு ஸோ டைரெக்டாக அவங்கக்கிட்ட பேசியே வாங்கிக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கொடுக்க வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் வரத்துக்கு சைட்டை வந்து பார்க்கறதுக்கு நீங்கள் சென்னையில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டியுமே கொடுக்குறாங்க.
ஸோ ஃபேமிலியாக வந்து பாருங்கள், உங்கள் குடும்பத்துக்கு இந்த இடம் செட் ஆகுமா அப்படின்னு குடும்பமாக வந்து பார்த்துட்டு பக்கத்தில் என்ன இருக்குது, நமக்கு இது செட் ஆகுமா, இந்த இடத்துல நமக்கான வீடு வந்து கட்டினா நமக்கு நல்லா இருக்குமா, எல்லாமே வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து வாங்குங்க. ஸோ குழந்தைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸும் நியர்பையில் நிறையவே இருக்குது. பார்க்குற தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா பில்லாபாங் ஸ்கூல் இருக்குது, மில்டன் ஸ்கூல் இருக்குது, இன்னும் எக்கச்சக்க சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. காலேஜஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சைட்லேருந்து பார்க்குற தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்என் காலேஜ் இருக்குது, உங்களுக்கு செட்டிநாட் காலேஜ் இருக்குது, இந்துஸ்தான் காலேஜ் இருக்குது. ஸோ இந்த சைடு இல்லலூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்டர்லா வருதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த சைடு அப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் யூனிவர்சிட்டியை பார்த்தீங்கன்னா சத்யசாய் மெடிக்கல் யூனிவர்சிட்டி இருக்குது. ஸோ எல்லா ஆக்சசிபிலிட்டியும் நியர்பையில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட்டை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோட நம்ம சேனலில் பார்க்கலாம்.